வணக்கம். உலகளாவிய அரசியல் மோதல்கள் அதிகரித்து வரும் இந்த நேரத்தில் ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுக்க தயாராகும் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கூடுதல் மோதல்களை தூண்டும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளன. இந்த சூழலில் இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகளை ரஷ்யா வலுவாக ஆதரிப்பதோடு இந்தியாவை வலிமைப்படுத்துவதில் உறுதியாக துணை நிற்கிறது. இந்தியாவின் எதிர்கால போர் விமான தேவைகளை ஆதரிக்க ரஷ்யா முழுமையாக தயாராக உள்ளது என்று அந்நாடு தெரிவித்துள்ளது. குறிப்பாக su57 ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானத்திற்கான தொழில்நுட்ப பரிமாற்றத்தில் எந்த தடைகளும் இல்லை என்றும் இந்தியாவின் அனைத்து தேவைகளும் முழுமையாக ஏற்கத்தக்கவை என்றும் ரஷ்யா உறுதிபட கூறியுள்ளது. வெளியுறவு அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கரின் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பு உட்பட பல உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்த உறுதிமொழிகள் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள ரஷ்ய அதிபரின் இந்திய சுற்றுப்பயணத்திற்கு முன்னோடியாக இந்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்று கருதலாம். dubai airshow 2025 பேசிய ரஷ்ய அரசின் பாதுகாப்பு நிறுவனமான ரோஸ்டெக்கின் தலைமை நிர்வாக அதிகாரி இரு நாடுகளுக்கு இடையேயான நீண்டகால பாதுகாப்பு கூட்டு செயல்பாட்டை வலியுறுத்தினார். இந்தியாவும் ரஷ்யாவும் நீண்ட காலமாக நட்பு நாடுகளாக தொடர்கின்றன. இந்தியா மீது தடைகள் விதிக்கப்பட்ட போதும் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நாங்கள் தொடர்ந்து ஆயுதங்களை வழங்கினோம். இன்றும் நாங்கள் அதே அணுகுமுறையை தொடர்கிறோம். இந்தியாவின் அனைத்து இராணுவ தேவைகளையும் பூர்த்தி செய்து ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் பரஸ்பர நலன்களை உறுதி செய்கிறோம் என்று கூறியுள்ளார் அவர். நியூடெல்லியில் இருந்து வரும் எந்த ஒரு புதிய கோரிக்கைகளுக்கும் ரஷ்யா கதவை திறந்து வைத்து காத்திருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். கூடுதல் S-400 அமைப்புகள் அல்லது su57 விமானங்களுக்கான கோரிக்கைகள் குறித்து கேட்கப்பட்ட போது, இந்தியாவுடன் நமக்கு வலுவான உறவு உள்ளது, இந்தியா கோரும் எதையும் நாங்கள் ஆதரிக்க தயாராக இருக்கிறோம் என்று பதிலளித்துள்ளார். ரோஸ்டெக்கின் துணை நிறுவனமான யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கார்ப்பரேஷன் இயக்குனர் su57 குறித்த இந்தியாவின் கவலைகள் மற்றும் தொழில்நுட்ப தேவைகளை நேர்மறையாக கருதுவதாக உறுதிப்படுத்தியுள்ளார். su57 தொடர்பான இந்தியாவின் அனைத்து தேவைகளும் முழுமையாக ஏற்கத்தக்கவை என்றும் இந்திய அதிகாரிகளுடன் மிகவும் ஆழமான ஒத்துழைப்பில் ஈடுபட்டுள்ளோம் என்றும் தெளிவுபடுத்தியுள்ளார். dubai airshow 2025 ரஷ்ய அரசின் ஆயுத ஏற்றுமதி நிறுவனமான ரோசோபோரோன் எக்ஸ்போர்ட்டின் மூத்த பிரதிநிதி எதிர்கால வான்படை திட்டங்களுக்காக மாஸ்கோ இந்தியாவிற்கு எந்த வாக்குறுதிகள் அளித்துள்ளது என்பதை விரிவாக விளக்கினார். su57 பற்றி விவரித்த அவர், எதிர்கால தலைமுறை விமானங்களுக்கான உற்பத்தி உரிமம், வான ஆயுதங்களை இந்திய ஆயுதங்களுடன் ஒருங்கிணைத்தல் ஆகியவற்றை ரோசோபோரோன் எக்ஸ்போர்ட் இந்தியாவிற்கு வழங்குகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யா மற்றும் இந்தியா இணைந்து உற்பத்தி செய்யப்படும் su57 விமானங்களை இந்தியாவிற்கு வழங்குவதோடு படிப்படியாக உற்பத்தியை இந்தியாவுக்கு மாற்றுவதற்கான வழிகளையும் வழங்குகிறது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன் ஒரு பகுதியாக ரோசோபோரோன் எக்ஸ்போர்ட் தொழில்நுட்ப பரிமாற்றம், AESA radar, AI கூறுகள், குறைந்த குறியீட்டு தொழில்நுட்பங்கள், நவீன வான ஆயுதங்கள் உள்ளிட்ட சில தொழில்நுட்பங்களின் ஆய்வு ஆகியவற்றை வழங்குவதாகவும் கூறியுள்ளார். 2 இருக்கை விமான பதிப்பில் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற ரஷ்யா தயாராக உள்ளது என்றும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார்.
Su-57E அல்லது FGFAவின் 2 இருக்கை மேம்படுத்தப்பட்ட பதிப்பின் கூட்டு மேம்பாடு இந்த முன்மொழிவில் அடங்கும் என்றும் கூறியுள்ளார். விநியோக சங்கிலிகளை பாதிக்கும் கட்டுப்பாடுகள் குறித்த கவலைகள் இல்லாமல் இந்தியா முழுமையான கூறுகளை உள்நாட்டில் தயாரிக்க இந்த திட்டம் அனுமதிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். லைசன்ஸ்டு உற்பத்தியின் அளவு படிப்படியாக அதிகரிப்பதை உறுதி செய்யும் இந்த முன்மொழிவு மென்பொருள் மற்றும் பிற அமைப்புகளில் மேம்பாடுகளுக்கான பாதையை ஏற்கும் நீண்டகால திறனை வழங்குகிறது என்று அவர் விளக்கியுள்ளார். 6 தசாப்தங்களுக்கும் மேலான நீண்டகால பாதுகாப்பு கூட்டு செயல்பாட்டின் ஒரு தர்க்க ரீதியான தொடர்ச்சியாக இந்த முன்மொழிவு உள்ளது என்று அவர் விளக்கியுள்ளார்.